యాడక్క మీటింగ్ పెట్టిన తొలకపోకుండా పోయినారు.
ம்.
ఇంచుపోతా అమ్మినాను తినిపైన అంగడికి అన్ని రెడీ చేసుకున్నారు.
ம். ம்.
వీళ్ళు ఏమన్నా పొద్దున్నే పోయినప్పుడు అంటే ఇద్దరు కోసం ఉందా బాగా అంటే.
ఏమో వాళ్ళకి అంతోటి అర్జెంటు.
అక్క, చాలా జనం ఇప్పుడు కోసి తినేసిరాక పొద్దుంతా.
కానీ
అంటే మీరు దొడ్డోళ్ళు మాటలు మళ్ళీ కోసి తినేసి పెట్టుకో పెట్టుకో ఈడ కలిసి సర్దుతానే నాలుగైదు కలిసి
ఇంటికి నేను ఇంకా చెప్పలేదు. ఆమె ఇంకా తిడుతుందేమో, నేను ఇంటికే ఇంకా పోనీ.
నాకు ఇచ్చిండారా? 500 ఇచ్చిందా?
ఆపద ఇచ్చేస్తుంది మొన్నే.
పోతాను, ఒక కోట వేసుకొని పోతాను. ఎట్లు వడ్లు వేస్తారు, ఎవడో లేదని చూస్తారు.
యా.
డాడీ ఈడే ఉండే.
ఈడుతా ఉంది. 17 ఏమో చెప్పురి.
అదే ఎన్ని వడ్లు వేస్తారు.
అదేమో. ఫోన్ కుడు.
ఇప్పుడు ఏమన్నా పారినాక చికెన్
ఫోన్.
స్నాక్స్ ఏమన్నా పన్నా?
యాడ?
ఇది అంగడిలో.
యావదో అంత తోట లేదన్నా. ఎవరో 2 కేజీలు తీసుకొచ్చింది అంతే, అట్లే పడింది.
రేపు ఇంకా వేస్ట్.
2 కేజీలు తీసుకొచ్చింది అంతే.
రేపు 1 కేజీ తెచ్చుకోరండా, కూకొని టైం పాస్ చేసుకొని పోదాం.
అంతే, ఇంకేం చేస్తాం.
ఎవరెవరో అట్లా ఇంట్లో.
வணக்கம், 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 வணக்கம். வாங்க. எந்த ஊர்லேருந்து லைவ் பார்த்துட்ருக்குறீங்க? ரொம்ப நாள் ஆச்சு போட்டு. மெசேஜ் போட்டால் தான் தெரியும் எங்கேருந்து பேசிகிட்ருக்கீங்க, பார்த்துட்ருக்கீங்க. ஹலோ, హలో, ఏమమ్మా, ఫుల్ బిజీనా? ఫోనే లేదు. దానికి మర్సిసేస్తానే అందరూ వచ్చిస్తే అంతే, అట్లే మర్సిస్తావు. ఇంకేం, వాళ్ళంతా వస్తే మర్సిస్తావు. ఎవరు లేదంటే మాత్రం మాట్లాడేది, లేకపోతే మర్సిస్తావు కదా. ఇట్లా బాగుంటే సరే మరి. ఎట్లా మాట్లాడక ఉంటే కూడా పర్వాలేదు, బాగుంటే సరే. ఏం లేదు, ఇప్పుడే కోసేకిపోయిండారు. మటన్ ఇప్పుడే కోసేదానికి పోయిండారమ్మా. ఈడే అంగడి దగ్గర పక్కల. ఇప్పుడే చేసి పెట్టిస్తావు పొద్దునకే, ఉడక పెట్టేసి పెడతావా? తెల్లదమ్మా, తెల్లదమ్మా, ఏమో తెలియలేదు ఏమని. సరే.
సిగరెట్ ఒకటి.
లేదన్నా, స్నానం లేదు, ఫ్లాక్తో ఉంది.
యాదో ఒకటి పొద్దున తలసేపు ఉంది. పొద్దున ఒక దొరికిన నా కొడుకు అప్పు పెట్టా ఒక 100 రూపాయలు. వాడు పెట్టిందే పెట్టా, 1 లక్ష రూపాయలు కంట అప్పు. అంతా తెలిసిన వాళ్ళనా, రేపు పొద్దున ఇస్తానమ్మా, తెరుస్తాననే పట్టుకోపోయింది, పట్టుకోపోయింది.
ఇంకా నేను రెండు సిగరెట్లు, ఇప్పుడు ఒక సిగరెట్.
என்ன?
రెండు.
ரெண்டா?
ఒకటి.
ఒకటా? మూడా? 30ఆ? ம். வணக்கம், வணக்கம், வணக்கம். எந்த ஊர்லேருந்து பார்த்துட்டு இருக்கிறீங்க? பேசுகிற மொழி புரியலன்னு நினைக்கிறேன். கன்னடம், தெலுங்கு பேசிட்டு இருந்தேன் இவ்வளோ நேரம். சரி, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாருக்கும் தெலுங்கு மக்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்னைக்கு தெலுங்கு வருட பிறப்பு இல்லையா? அதனால. அப்புறம் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? யாருன்னா பதில் போட்டால் பதில் சொல்வேன். ஏதாவது கேள்வி கேட்டால். ரொம்ப நாள் ஆச்சு. கொஞ்சம் பிஸியாக இருந்தோம். எலெக்ஷன் பிஸியாக அது. அதனால தான் கொஞ்சம் லைவ் போட முடியல. வீடியோஸ் எதுவும் போட முடியல. ம்.
மா ஃபோன் போடுமா.
ம்.
மா.
ம். அப்புறம் தேர்தல் வருது ஏப்ரல் 19ஆம் தேதி. யாருமே மிஸ் பண்ணாமல் நோட்டா போட்டு வச்சிடாதீங்க தயவுசெய்து. ஒவ்வொரு ஓட்டும் முக்கியம். ஒவ்வொரு ஓட்டும் முக்கியம். எதிர்கால தலைமுறையை வந்துட்டு அதுதான் நிர்ணயம் செய்யும். தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க.
Play through, please. Thank you. Yeah, 3 strikes, balls and a bat.
நம்ம வாழ்றது, செய்யறது எல்லாமே நம்மளுடைய பிள்ளைங்களோட எதிர்காலத்துக்காக தான்.
Nico, we can get you to return to our students and stand by.
என்னதான் பணத்தை சேர்த்தி வச்சாலும் பிள்ளைங்க வந்துட்டு வாழணும் எதிர்காலத்தில் அப்படின்னு சொன்னால் பூமியில் சுவாசிக்கிறதுக்கு காற்று வேணும்.
The on-screen signal now.
இயற்கை வளங்களை பாதுகாக்கணும்.
ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது.
அந்த மாதிரி ஆட்களாக பார்த்து தேர்ந்தெடுத்து ஓட்டு போடுங்க.
ஆனா இப்போ
யாரும் நோட்டா போடாதீங்க.
64 for 4.
ஒரு மாற்றம் வந்தால் மட்டும்தான் நிச்சயமாக மண்ணில் வந்துட்டு சுவாசிக்கிறதுக்கு காற்றே கிடைக்கும்.
நல்லதை பாராட்டு, ஸ்வீட்டடு கொண்டாடு.
என்ன ஆச்சு? எந்த ஊர்லேருந்து பார்த்துட்டு இருக்கீங்க? நான் பேசுறது புரியுதா இல்லையா?
2 கேப்ல ஒரு விக்கெட் எடுத்து பட்டேல் தள்ளிட்டாரு. ராகுல் திரிபாதி
எங்கள் ஊர் கிருஷ்ணகிரி மாவட்டம் DenkaniKottai.
பீட்டட் அப்படின்னு நினைக்கும் போது அவர் காதுல மட்டும் எங்கேயோ
கடையில் இருக்கேன். சரி, அதனால தான் சரி இன்னைக்கு ஒரு நேரமாக லைவ் போடலாமே, ஓய்வா நிறைய பேர் இருப்பீங்க அப்படின்றதுனால போட்டேன்.
கொஞ்சம் இல்ல நிறையாவே வந்திருக்காரு. வரணும்னு ஆசைப்பட்டிருப்பாங்க எஸ்ஆர்ஹெச்.
தேவையா அந்த மாதிரி ஷாட்ஸ் தேவையா? அதுதான் ஒரு கேள்வியா இருக்கு. இங்கேருந்து நம்ம தூக்கும்போது நமக்கு வந்து பாயிண்ட் ஆஃப் வியூ தூக்கும்போது இந்த மாதிரி ஷாட்ஸ் நம்ம என்ன பேச முடியும்? ஒரு கோச்சா இருந்தப்ப நம்மளுக்கு
அப்புறம்.
கடுப்பா ஒரு let down ஒரு டீமா பார்த்தீங்கன்னா ஒரு இம்பார்ட்டன்ட் கேம் இது எஸ்ஆர்ஹெச் பொறுத்த வரைக்கும்.
பட் அந்த ஷார்ட்டை.